வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தோட சிறப்பு என்ன, அன்றைக்கி நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே கார் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கார் மேகம்னு சொல்லுவாங்க. கார் மேகம்னா மழை பெய்யக்கூடிய மேகம் இருக்கு பாருங்கள், கருமையான மேகம். அந்த மேகக்கூட்டத்துக்கு தான் கார் மேகம்னு பேர். அந்த கார் மேகம் அதிகமாக வரக்கூடிய மாதமும் அந்த மழைக்காலம் முடியக்கூடிய மாதமும் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் நீர், அதாவது மழை நிறைய பெஞ்சு விவசாயம் நல்லபடியாக நடக்கும். நம்ம நாட்டுக்கு, நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம தினமும் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான நீர் சக்தி மழை தான் மூலியமாக நம்ம கிடச்சிட்டு இருக்கலாம். அந்த நீர் சக்தி நமக்கு நிறைய கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட நாளில் நிறைய விஷயம் கிளியரும் ஆகும், சுத்தமாகும். இப்படிப்பட்ட மாதத்திலேயே ரொம்ப நிறைய விஷயங்கள் சுத்தப்படுத்தப்படும். இதில் வரக்கூடிய பிரதோஷம் இருக்குது பாருங்கள், ரொம்ப சிறப்பானது. பிரதோஷம் அப்படின்னாலே ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பிரதோஷம் அப்படின்னா வளர்ப்பிறையிலேருந்து 13வது நாள் ஆர் தேய்பிறையிலேருந்து வர 13வது நாள் வரக்கூடியது தான் பிரதோஷ காலம். இன்றைக்கி அதுவும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய பிரதோஷம் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு முடிஞ்ச அளவு கோயில் போய்ட்டு வந்துருங்க. காலையிலே ஒரு தடவை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோயில் போகும்போதும் சரி, வரும்போதும் சரி, சிவன் கோயிலில் இருக்கும்போதும் சரி, உங்களுக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும் எதுவும் வேண்டுதலும் வச்சுக்காதீங்க. சிவபெருமானே, இப்பா நீங்கள் தான்ப்பா கோயில் கூப்பிட்ருக்கீங்க, நான் உங்கள் கோயிலுக்கு தான் வரேன். கார்த்திகை மாதம் ஸ்பெஷல் பிரதோஷம் இன்னைக்கு, அதுவும் இன்னும் சூப்பர் ஸ்பெஷல். கோயிலுக்கு கூப்பிட்ருக்கீங்க, கோயிலுக்கு வரேன். எனக்கு என்ன வேணுமோ, என்னை எதற்காக நீங்கள் கோயில் கூப்பிட்ருக்கீங்களோ அதை எனக்கு முழுமையாக கொடுத்துருங்கன்னு மனசார ப்ரே பண்ணிக்கிட்டு ஓம் நம சிவாய இந்த மந்திரம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓம் நம சிவாய. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஓம் நம சிவாய சொல்லுவாங்க. அதாவது வா வந்து நெடில்ல சொல்லுவாங்க. இந்த தடவை பிரதோஷத்துக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓம் நம சிவாய, வே வந்து குறியில் இருக்கணும். இப்போ மனசார இப்போ கோயிலில் போய் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் நடந்து போகும்போதும் ஒரு ஒரு ஸ்டெப் வைக்கும்போது ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படியே நடந்து போங்க. வேறு எந்த தாட் ப்ராசஸும் வைக்காதீங்க. கோயிலில் போய் உட்காருங்க. உட்காந்துட்டு கண்ணை மூடிக்கோங்க. சிவபெருமான தரிசனம்லாம் பார்த்துட்டு வந்துடுங்க. தரிசனம்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்து அமைதியாக உட்காருங்க. அமைதியாக உட்காந்து அங்கே என்ன பாடல் ஓடினாலும் சரி, அங்கே சாமி பாட்டு மோஸ்ட்லி ஓடிட்டு இருக்குங்களா, என்ன பாடல் ஓடினாலும் சரி, யார் என்ன பேசிகிட்டு இருந்தாலும் எதையும் கவனிக்காமல் உங்களுடைய கவனத்தை அவங்க மனசுக்குள்ளே கொண்டு வந்து வைங்க. உங்கள் மனசுக்குள்ளே அவங்க கவனத்தை வச்சு நீங்கள் ஓம் நம சிவாய மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. உள்ளுக்குள்ளேயே உருவேற்றிக்கிட்டே இருங்க. கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. உக்காந்துக்கிட்டு ஒரு மூச்சு காத்துக்கு ஒரு மந்திரம் மாதிரி சொல்லுங்கள்.
மந்திரம் எப்படி சொல்லணும்னு சொல்லித்தரேன். நேராக உட்காந்துருக்கீங்களா? சமணம் போட்டு உட்காந்துருக்கீங்களா? கண்ணை மூடிக்கோங்க. உள்ளங்கைகள் மேல் நோக்கி இருக்கட்டும். உள்ளங்கைகள் மேல் நோக்கி இருக்கிறதுல பல ரகசியங்கள் இருக்குது. 5 வரலையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. 5 வரலும் பஞ்சபூதங்கள், சரிங்களா? இப்படி ஒன்றா சேர்த்து வச்சுக்கிட்டு தொடை மேலே வச்சுக்கோங்க. நேராக நிமிர்ந்து உட்காருங்க. உட்காந்து ஆழமான உள்மூச்சு எடுங்க. அந்த உள்மூச்சு எடுக்கும்போது இந்த பஞ்சபூத சக்தி, நவகிரக சக்தி, நீங்கள் கோயிலில் உட்காந்துருக்கீங்களா, அந்த கோயிலோட சிறப்பான சக்தி எல்லாமே அந்த மூச்சு காற்று வழியாக உங்களுக்குள்ள உள்ளுக்குள்ளே போய் சேர்றதை அப்படியே உணர்ந்து பாருங்கள். மெதுவாக வெளியில் மூச்சு விடுங்க. அப்போ வெளியில் மூச்சு விடும்போது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்கள், உங்களோட எனர்ஜி பாடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள், உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே அப்படியே மூச்சு காற்று வழியாக வெளியில் போகிறத அப்படியே உணர்ந்து பார்த்து ஓம் நம சிவாய இந்த மாதிரி பொறுமையாக அமைதியாக நிதானமாக உக்காந்து அந்த மந்திரம் சொல்லுங்கள். எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு தோணுதோ அத்தனை தடவை சொல்லிக்கிட்டே இருங்க. கவுண்ட் பண்ணாதீங்க. பிரதோஷம், கார்த்திகை மாதம் வரக்கூடிய பிரதோஷம், கோயிலில் உட்காந்து இந்த மந்திரம் சொல்லி பாருங்கள். உங்களுக்குள்ளே எப்படிப்பட்ட தன்மைகள் மாறுதுன்னு பாருங்கள். அதுவும் காலையில் குளிச்சுட்டு போய் உட்காந்து சொல்லி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் விரதம் இருங்க. முடிஞ்ச அளவு வெறும் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருந்தால் ரொம்ப சிறப்பானது. சரி, அடுத்தது தண்ணி மட்டும்லாம் குடிச்சிருக்க முடியாதுங்க. பழங்கள் சாப்பிட்டுக்கோங்க. பால் சாப்பிட்லாமான்னா நல்ல பசும்பால் கிடச்சா சாப்பிட்லாம், இல்லைன்னா பால் கூட வேண்டாம். பழங்கள் சாப்பிட்டுக்கோங்க. என்னால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு கூட விரதம் இருக்க முடியாதுங்க, வேறு ஏதாவது நான் உணவு எடுத்துக்கிட்டே ஆகணும். பரவாயில்ல, ஒரு வேளை சமைத்த உணவுகள் எடுத்துக்கோங்க. இல்லைங்க நான் 2 வேளை சமைச்ச உணவு சாப்பிட்டா தான் உடம்பு தாங்கும், பரவாயில்ல, 2 வேளை சமைத்த உணவுகள் எடுத்துக்கோங்க. கான்செப்ட் என்ன தெரியுங்களா? நீங்கள் விரதம் இருக்கிறது உங்கள் உடம்புக்கு நல்லது. எப்பயுமே அதுவும் பிரதோஷ காலம்ன்றது வந்து தேவையில்லாத விஷயங்களை நீக்கக்கூடிய காலம் அது. அதுவும் அந்த நாள் சிறப்பானது. கார்த்திகை மாதமே நம்ம கர்மாவை கிளியர் பண்ணக்கூடிய மாதம். இதில் பிரதோஷ காலம் அன்னைக்கு, பிரதோஷ நாள் அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை தூக்கி வெளில போடுறதுக்காக நீங்கள் எப்பயுமே அந்த ஓம் நம சிவாய மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கட்டும். நீங்கள் எந்த வேலை வேணாலும் செய்யுங்க. ஆஃபீஸ் போங்க, பிஸ்னஸ் பண்ணுங்கள், வீட்டு வேலை பாருங்கள், எல்லா வேலையும் பாருங்கள். எதை செஞ்சாலும் உங்களுக்குள்ளே அந்த தன்மை இருக்க பாருங்கள். அது ஓம் நம சிவாய மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். அந்த தன்மையோடு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இம்மீடியட்டாக உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். சரி, அப்புறமா என்ன பண்ணலாம்? சாயங்காலமாக கோயிலுக்கு வாங்க. கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க தெரியுங்களா? காப்பு அரிசின்னு ஒன்று இருக்குது. அதாவது காப்பு அரிசினா காப்பு, சரிங்களா? நம்ம பாதுகாக்கக்கூடியதான் காப்பு. இந்த காப்பரிசி எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, பச்சரிசி இருக்குது பாருங்கள். பச்சரிசி முடிஞ்சாலும் காலைல ஒரு 10-11 மணிக்கு ஊற வச்சுருங்க.
தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா ஊறட்டும். சாயங்காலமாக கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு வெல்லம் இருக்குது பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா நுணுக்கி அதில் காப்பரிசியில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சுக்கு பொடி லைட்டாக கலந்துக்கோங்க. அப்புறம் வாசனைக்கு ஏலக்காய் பொடி போடணும். ஏலக்காய் முழுசு முழுசாக போடாதீங்க. ஏலக்காவை மிக்சியில் கொஞ்சம் அரைச்சி விட்டுட்டு கொஞ்சம் பொடியாகிடும். அந்த ஏலக்காவை லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. அதை நல்லா கிளறிக்கோங்க. இந்த அரிசிக்கு பேர் காப்பரிசி. இந்த காப்பரிசி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொண்டு போயிடுங்க. இது ரொம்ப சிறப்பானது, நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது. இதோட தன்மை இதை நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது, அதாவது பிரசாதமாக மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப நிறைய விஷயம் நமக்குள்ளே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த காப்பரிசி கொடுக்கறதுனால உங்களால் முடியும் அப்படின்னா அபிஷேகத்துக்கு அங்கே என்னென்ன தேவைப்படுகிறதோ அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கிட்டு கூட போயிடுங்க. பன்னீர், பால், தயிர், இந்த மாதிரி என்னெல்லாம் தேவையோ முடிஞ்சால் வாங்கிட்டு போயிடுங்க. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் உங்களுக்கு வன்னி இலையும் வில்வ இலையும் கிடச்சா நிச்சயமாக கொண்டு போயிடுங்க. பிரதோஷ காலத்துக்கு, அதுவும் முக்கியமாக கார்த்திகை மாதம் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு வன்னி இலையும் வில்வ இலையும் கொண்டு போயிடுங்க. அங்கே கடையில் எங்கேயாவது கிடச்சா கூட வாங்கிட்டு கூட போயிடுங்க. இது போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துருங்க. அந்த ஐயருக்கு பூஜை பண்ணுவருக்கு அவர்கிட்டே இந்த காப்பரிசி கொடுத்துருங்க. இதை வந்து சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. நீங்களே அவரே கொடுக்க சொல்லுங்க எல்லாருக்கும். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட கொடுத்து நீங்கள் உங்கள் கையில் கூட கொடுங்க. அங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே கொடுங்க. இப்போ வன்னி இலையும் வில்வலையும் நந்திக்கிட்ட வச்சுருவாங்க. நீங்கள் உள்ளே போகிறீங்க, கோயிலுக்குள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு நந்தி பகவானை கும்பிட்றீங்க. நந்தி பகவானை கும்பிட்டுட்டு வன்னி இலையும் அந்த வில்வலையும் அவர்கிட்டே வச்சுருங்க, நந்தி பகவான் கிட்டே வச்சுருங்க. வச்சுட்டு உள்ளே போங்க. உள்ளே போய் நீங்கள் பூஜை சாமான் ஏதாவது பூஜை செய்கிறதுக்காக அபிஷேகம் பண்ண ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுங்க. இந்த காப்பரிசியும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அமைதியாக உக்காந்து அவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. நீங்கள் அமைதியாக கோயிலில் உக்காந்துக்கிட்டு நீங்கள் அபிஷேகம் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் முக்கியமாக பக்கத்தில் வேண்டிய யார்ட்டையும் முடிஞ்ச அளவு பேசாதீங்க, அமைதியாக இருங்க. அதுவும் விரதம் இருக்கிற அன்னைக்கு நமக்கு எனர்ஜி லெவல் வேறு மாதிரி இருக்கும். அதுவும் அன்றைக்கி மௌன விரதம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் வெளில போகும், உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் வெளில போகும். நல்லா கவனிச்சுக்கோங்க. கடவுள் பேரை சொல்லி நமக்கு நம்ம நல்லது செஞ்சுக்கிற நாள் தான் விரதம் எல்லாமே. இப்போ நம்ம விரதம் இருக்கிறதுனால சிவபெருமானுக்கு என்ன நன்மை நடக்க போகுது? நம்ம நல்லது செஞ்சுக்கிறதுக்காக தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விரதம், நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு முழு பலனை கொடுக்கணும் அப்படின்னா அமைதியாக இருங்க. யார் எதை பேசினாலும் நான் இன்றைக்கி மௌனம் விரதம் ஒரு சின்ன ஆக்ஷனில் காமிச்சிட்டு அமைதியாக உட்காந்துருங்க. உட்காந்துட்டு மனசுக்குள்ளே அங்கே அபிஷேகம் நடக்குதா கண்களால் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்துக்கிட்டே ஓம் நம சிவய அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு சிவபெருமான் பாடல் தெரியும், சிவஸ்துதி தெரியும்னா தாராளமாக சொல்லுங்கள். இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னா நீங்கள் ஓம் நம சிவ மந்திரம் உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்ல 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 அங்கேருந்து சிவன் கிட்டேருந்து ஒரு வித சக்தி உங்களுக்கு கிடைக்கிறத நீங்கள் இமீடியட்டாக உணர முடியும். அந்த நாள் அன்றைக்கி அப்படியே நீங்கள் உணர முடியும். ஒரு வித உங்களுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் நடக்குது, என்னமோ தெரியாத நடக்குதுன்னு நீங்கள் உணர்வீங்க.
அதை நீங்கள் கவனிங்க, அதை கவனித்து பாருங்கள். அதை தான் கவனிக்கணும். இங்கே அபிஷேகம் கவனிக்கிறீங்க, நமக்குள்ளே என்ன நடக்குது, உங்களுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு கவனித்து பாருங்கள். நிறைய நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். இவ்வளோ சிறப்பான பிரதோஷம் இந்த மாதம் வரக்கூடிய, அதுவும் தேய்பிறை பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. அதுவும் தேய்பிறை பிரதோஷம் இந்த மாதம் 28ஆம் தேதி வருது, வியாழக்கிழமைக்கு வருது. வியாழனாலே குரு, குரு பகவான் நமக்கு வழிகாட்டக்கூடியவர். அன்னைக்கு பிரதோஷம் வருது பாருங்க. அந்த பிரதோஷத்தில் மனசார ப்ரே பண்ணிக்கிட்டு, குருவே சிவனே நீ எனக்கு குருவாக இருப்பான்னு சொல்லி அவரையே குருவாக ஏற்றுக்கிட்டு அவர்கிட்டே சொல்லிட்டு, இல்லை நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சூட்சம குரு யாராவது இருக்காங்கன்னா அவங்கள மனசார ப்ரே பண்ணிக்கிட்டு உக்காந்து அந்த மந்திரம் சொல்ல சொல்ல சொல்ல, ஓம் நமசிவாய மந்திரம் சொல்ல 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 உங்களுக்குள்ள தன்மைகள் மாறி உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்தது என்ன பண்ணணுன்றது ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஹெல்த் வைஸ் நீங்கள் நல்லா இருக்கணும், ஆர் என்னோடய வாழ்க்கையில் பொருளாதாரம் முன்னேறணும், என்னோட நிறைய விஷயங்கள்லாம் வச்சுருக்கேங்க, எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியுங்க, என்னால் வெளியில் சொல்ல முடியலைங்க, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால் வெளியில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு என்ன தேவை, உங்களால் என்ன முடியுன்றது உங்களுக்கு தெளிவாக கிடச்சி அதை நீங்கள் வெளியில் சொல்ல ஆரம்பிப்பீங்க. உங்கள் மூலியமாக இந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நன்மைகள் செய்ய செய்ய உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இறைவனே கொண்டு வந்து கொடுப்பார். பிரபஞ்சமே உங்களுக்கு திருப்பி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட அருமையான நாளை பயன்படுத்திக்கோங்க. அதுவும் கார்த்திகை மாதம் சூப்பர் டே. அதுவும் கார்த்திகை மாதம் செம்மையான மாதம். இந்த மாதம் வரக்கூடிய பிரதோஷம் தேய்பிறை பிரதோஷம் பயன்படுத்திக்கோங்க. சிலர் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து கால பைரவர் கோயில் இருக்குது, போகலாமா? தாராளமாக போயிட்டு வாங்க. காலம் பைரவர், காலனை அழிக்கக்கூடியவர், காலத்தை வெல்லக்கூடியவர் கால பைரவர். அப்போ சிவன் கோயில் போகலாமா இல்லை காலபைரவர் கோயில் போகலாமா? உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் அமைதியாக உட்காந்து நான் இப்போ சிவன் கோயில் போகலாமா இல்லை காலபைரவர் கோயில் போகலாமான்னு கேட்டு உங்களுக்குள்ளே என்ன தோணுதுன்னு பாருங்கள், அதை செய்யுங்க. உங்களுக்குள்ள உள் உணர்வு ஒன்று தோணும் பாருங்கள், அதை செய்யுங்க. சிவன் கோயில் போகும்போது நீங்கள் ஓம் நமசிவாய மந்திரம் சொல்லிக்கிட்டே போங்க. காலபைரவர் கோயில் போகிறதா இப்போ காலபைரவர் நீங்கள் தான் கூப்பிட்ருக்கீங்க, என்னை எதுக்கு கூப்பிட்ருக்கீங்க எனக்கு தெரியாது, நீங்கள் என்னமோ செய்கிறதுக்காக கூப்பிட்ருக்கீங்க, அதாவது என்னோடய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக, உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக எதுக்கோ கூப்பிட்ருக்கீங்க, அது சிறப்பாக எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி மனசார அங்கே போய் உக்காந்து அவங்கக்கிட்ட சாஷ்டாங்கமாக ஃபிசிக்கலாக நீங்கள் விழுந்து கும்பிட்றீங்களோ இல்லையோ, மனசார முழு சரணாகதி அடைஞ்சிருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அவ்வளோவும் செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் அமைதியாக இருந்தால் மட்டும் போதும், பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும், நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் மேலே நம்பிக்கையும் இறைவன் மேலே நம்பிக்கையும் வச்சுருங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். இந்த பிரதோஷத்தை பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கை சிறப்பாக மாற்றிக்கோங்க. வாழ்க வளமுடன்.